வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 31/1/2019, விளம்பி வருடம் தை மாதம் 17ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. வியாழக்கிழமை. நல்ல நேரம் மாலை ஒன்றுமில்லை. சமநோக்கு நாள். ஏகாதசி கரிநாள். ராகுகாலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:36. கரணம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. திதி இன்று இரவு 8:38 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு 10:03 வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் கிருத்திகை ரோகிணி. மருத்துவ குறிப்பு: கீழநெல்லி இலையை எடுத்து அம்மியில் வைத்து விழுதாக அரைத்து அதனை மோரில் கலந்து குடித்தால் மஞ்சள் காமாலை நோய் கட்டுப்படும். அன்னபூர்ணா காயத்ரி. ஓம் பகவத் வத்யைச வித்மஹே மகேஸ்வர்யைச தீமஹி தன்னோ அன்னபூர்ண பிரஜோதயாத்.
மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷ ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. விலையுயர்ந்த பொருட்களை உபயோகப்படுத்தும் போது பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். புதுவித அனுபவங்களை கையாளும் போது நிதானமாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அஸ்வினி நிதானம் தேவை. பரணி விட்டு கொடுத்து செல்லவும். கிருத்திகை பொறுமை வேண்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷப ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. மேல் அதிகாரியின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நெருக்கம் ஏற்படும். ரோகிணி நல்லது நடக்கும். மிருகசீரிஷம் வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, தேக நலனில் அக்கறை தேவை. வேலையில் உள்ளவர்கள் மற்ற ஊழியர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. பிராணிகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும் போது நிதானமாக செல்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரிஷம் தேகநலன் அக்கறை தேவை. திருவாதிரை விட்டு கொடுத்து செல்லவும். புனர்பூசம் நிதானம் வேண்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். குழந்தைகளிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வீட்டில் உள்ளவர்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். தேக நலனில் அக்கறை வேண்டும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபங்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். புனர்பூசம் கடமைகள் அதிகமாகும். பூசம் பொறுமை தேவை. ஆயில்யம் லாபம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, கேளிக்கைகளில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். பேச்சு திறமையால் லாபம் கிடைக்கும். ஏட்டிக்கு போட்டி பேசினாலும் அனைவராலும் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உதவிகள் கிடைக்கப்பெற்று நிம்மதி அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மகம் உதவிகள் கிடைக்கும். பூரம் நல்லது நடக்கும். உத்திரம் வெற்றி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, அலைச்சல்களால் சந்தோஷம் கூடும். அலுவலகத்தில் உள்ளவர்களுக்கு உங்கள் மதிப்பு மரியாதை அதிகமாகும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான செயல்களை செய்வீர்கள். புதுவித அனுபவங்களை கையாளும் போது நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் புத்தி கூர்மை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் வளமான நாள். ஹஸ்தம் பொருள் வரவுகள் கிடைக்கும். சித்திரை புத்தி கூர்மை அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, இடம் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் வெளிப்படும். தன வரவுகளால் சந்தோஷம் கூடும். பிராணிகளால் நல்ல வருமானம் கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான நிலை ஏற்படும். புதுவித அனுபவங்களில் ஜெயம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை சிந்தனைகள் வெளிப்படும். சுவாதி தனவரவுகள் கூடும். விசாகம் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தேவையற்ற பயணங்களால் லாபங்கள் ஏற்படலாம். வேலை செய்யும் இடங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மற்றவரிடம் உங்களின் வேலைகளை பகிர்ந்து செயல்படாமல் இருப்பது நல்லது. தேவையற்ற அலைச்சல்களால் அசதிகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் பலமான நாள். அனுஷம் நிதானம் வேண்டும். கேட்டை அலைச்சல்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகளால் வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பால் வருமானம் கூடும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். ப்ரமோஷன் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மூலம் மகிழ்ச்சியான நாள். பூராடம் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்ராடம் மேன்மையான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களால் நல்ல செய்திகள் வந்து சேரும். குழந்தைகளின் ஒத்துழைப்பால் வருமானம் அதிகமாகும். அயல்நாட்டு பயணங்களால் லாபங்கள் அதிகமாகலாம். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பால் நினைத்தது நடக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் மேன்மையான நாள். திருவோணம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். அவிட்டம் வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்ப ராசி நேயர்களே, தேகநலன் சீராகும். வியாபாரத்தில் வளமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்டம் ஏற்படலாம். பொருள் வரவுகள் அதிகமாகி சந்தோஷம் அடைவீர்கள். வாகனங்கள் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் வெளிப்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். அவிட்டம் வளமான நாள். சதயம் சந்தோஷமான நாள். பூரட்டாதி தனவரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் புகழ் கிடைக்கும். புதுவித அனுபவங்களை கையாண்டு வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். வீட்டில் உள்ளவர்களிடம் நெருக்கம் ஏற்படலாம். ப்ரமோஷன் கிடைக்கப் பெறுவீர்கள். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி புகழ் கிடைக்கும். உத்திரட்டாதி நெருக்கம் ஏற்படும். ரேவதி வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.